திருப்பாவை பாடல் 22. அங்கன்மா ஞாலத்து அரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுக சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல அங்கண் இரண்டும் கொண்டங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவை பாடல் 22. பொருள்: தாங்களே இந்த உலகில் பெரிய வீரர்கள், தங்களை வெல்ல ஒருவரும் கிடையாது என பெருமை பேசிய வீரர்களும் மன்னர்களும் நீ ஜயனித்திருக்கும் கட்டிலை சுற்றி பக்தி சொற்பொழிவு கேட்க வந்த பக்தர்களைப் போல் நீ எப்பொழுது எழுவாய் என ஆர்வமாக காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் உனக்காக நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம். கிங்கினி என சொல்லப்படும் சிறிய மணி போன்ற வாயையும் தாமரை போல் சிவந்த கண்களையும் கொண்ட கண்ணா, உன்னுடைய சிறிய கண்களை மெதுவாக திறந்து உன்னுடைய அருட்பார்வையை எங்களின் மேல் விழும்படி செய். சூரியனும் சந்திரனும் போன்று ஒளி வீசும் உன்னுடைய இரண்டு கண்களையும் திறந்து எங்களை உன் கண்ணால் பார்த்து எங்களின் அனைத்து பாவங்களையும் தீர்க்க வேண்டும். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 2. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ நயன கடிமலர் மலர மற்ற நலங்கனாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. அருள்நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. திருப்பள்ளியெழுச்சி இரண்டாவது பாடல். பொருள்: சூரிய பகவானின் தேரோட்டியாக அருணன் தேவர்களின் தலைவனாகிய இந்திரனுக்குரிய கிழக்கு திசை நோக்கி தேரை செலுத்தி கொண்டிருக்கிறான். எங்கும் நிறைந்திருந்த இருள் விலகி சூரியனின் ஒளி பரவத் துவங்கிவிட்டது. அழகாக மலரும் மலர்களைப் போல் உன்னுடைய அழகிய அருள் முகம் மலர கருணையே வடிவான சூரியன் போன்ற ஒளி நிறைந்த பார்வையால் எப்போது காண்பாய் என மலர்களில் தேன் எடுப்பதற்காக அந்த மலர் எப்போது விரியும் என ஆவலாக ரீங்காரமிட்டு காத்திருக்கும் வண்டுகளைப் போல் அடியார்கள் உன்னுடைய தேன் போன்ற பார்வைக்காக காத்திருக்கிறோம். மலை போல் ஆனந்தத்தை தர இருக்கும் திருவருளாகிய திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, கடலை போல் அனைத்து செல்வங்களையும் எங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கும் இறைவனே, தூக்கத்திலிருந்து எழுந்து கொள்ள வேண்டும்.